Tiruppur மாவட்டம் காங்கேயத்தில் சார்பதிவாளர் அலுவலகத்திற்கான புதிய கட்டிடம் கட்டும் பணி ஒன்பது மாதமாக கிடப்பில் போடப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. கடந்த ஐம்பது ஆண்டுகளாக வட்டாட்சியர் அலுவலகத்தில் இயங்கி வந்த சார்பதிவாளர் அலுவலகம் புதிய கட்டிடம் கட்டப்படும் என்ற அறிவிப்பின் பேரில் கடந்த மார்ச் மாதம் இடம் மாற்றம் செய்யப்பட்டது. தற்போது tiruppur சாலையில் உள்ள தனியார் வாடகை கட்டிடத்தில் சார்பதிவாளர் அலுவலகம் இயங்கி வருகிறது. இங்கு போதிய இடவசதி இல்லாததால் பொதுமக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். குறிப்பாக ஊனமுற்றவர்கள் மற்றும் முதியவர்களுக்கான அடிப்படை வசதிகள் இல்லாதது பெரும் சிக்கலாக உள்ளது. இந்நிலையில் புதிய கட்டிடம் கட்டுவதற்காக சிவன் மலையில் இடம் தேர்வு செய்யப்பட்டு முன்கட்ட பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிகிறது. ஆனால் இந்த இடம் நீர்நிலைகளை ஆக்கிரமித்து தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் நகர்ப்புற பகுதியில் இருந்து வெளியே செல்வதால் பொதுமக்களுக்கு பல்வேறு சிரமங்கள் ஏற்படும் என்று கூறப்படுகிறது. பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் சார்பதிவாளர் அலுவலகத்தை காங்கேயம் நகர் பகுதியிலேயே அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்திலேயே பயன்படுத்தப்படாமல் உள்ள கட்டிடங்களை பயன்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர்.
பெயர் சுந்தர்ராஜ். நான் காங்கேயம் பகுதியை சேர்ந்தவன். காங்கேயம் மையப்பகுதியில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பதிவுத்துறை அலுவலகத்தை கடந்த எட்டு மாதங்களுக்கு முன்பாக காலி செய்துவிட்டு வேறொரு வாடகை கட்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இது அரசுக்கு நஷ்டம். இந்த இந்த தற்சமயம் அது பழுது என்று சொல்லக்கூடிய கட்டிடம் மிகவும் வலிமையுடன் உறுதியுடன் உள்ளது. சில இடங்களில் ஏதோ நீர் கசிவு இருக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன காரணத்துக்காக வேண்டி எவ்வளவோ பெருந்தொகையை செலவிட அரசு முயற்சிக்கிறது. இந்த வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்திற்குள் தேவையற்ற கட்டிடங்கள் ஏகப்பட்டதற்கு அவைகள் பயன்பாட்டில் இல்லை. அவைகளை அகற்றினாலே போதுமான இடம் கிடைக்கும். மற்றும் கருவூலத்து கருவூலத்துறைக்கு கருவூலத்துக்கு பக்கத்தில் ஒரு இடம் காலியாக இருக்குது. அதில் அதில் இரண்டு சக்கர வாகனங்கள் நிறுத்தலாம். வண்டி வாகனங்கள் பெருத்த காலத்திலே வண்டி வாகனங்கள் போக வர இடமில்லை என்று கூறுவது பொய். அரசு இது வந்து எந்த நோக்கத்தில் இதை செயல்படுத்துகிறது என்று புரியவில்லை. அதனை அறிந்து அரசு நல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும். மற்றும் தேவையில்லாத முன்பகுதியில் உள்ள இரண்டு கட்டிடங்கள் பழுதடைந்த நிலையில் இருக்கிறது. அதை எவ்வளவோ கூறியும் யாரும் கண்டுகொள்ளவில்லை. இரவு நேரத்தில் ஒரு சட்டம் கூட கீழே விழுந்தது. அப்போ மக்கள் கூடியிருந்தால் எத்தனையோ உயிர் போயிருக்கும். இதில் யாருக்கும் கருத்தில் கொள்ளவில்லை. எவ்வளவோ உயர் அதிகாரிகளுக்கும் சொல்லியும் கேட்கவில்லை. நேரில் வந்து ஆய்வு செய்து எவ்வளவு இடங்கள் தேவையற்றதாக கிடக்கிறது, எத்தனை கட்டடங்கள் தேவையில்லாமல் இருக்கிறது, குப்பை மேடாக இருக்குது, அசுத்தமான இடங்களை எல்லாம் சுத்தம் பண்ணி இதே இடத்துல இந்த கட்டடத்தை பிடிக்காம கூடுதல் கட்டடத்தை உருவாக்கி பொதுமக்கள் வந்து போறதுக்கு இங்கே பொதுமக்கள் ஏழை ஏழைகள் வந்தால் அனைத்து துறைகளையும் சந்தித்து செல்வார்கள். ஒரு கிராமப்புற மக்கள் இருந்து வருபவர்கள் வட்டாட்சியர் அலுவலகமோ பஞ்சாயத்து ஆணையர் அலுவலகமோ மற்றும் உள்ள அனைத்து காவல் நிலையம் போக்குவரத்து எல்லாருக்கும் ஏதுவாக இருப்பதற்கு இது மையப்பகுதி. இதனை நீங்கள் மீண்டும் பரிசீலனை செய்து இதனை மீண்டும் இதே இடத்தில் உருவாக்கி தேவையில்லை தேவையில்லாத கட்டங்களை அப்புறப்படுத்தி தேவையான நிலங்களை கையகப்படுத்தி இங்கேயே செய்து தந்தால் இது நலமாக இருக்கும். இது வந்து தற்போதைய அரசினுடைய முக்கிய கடமை என்பதை நான் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது தற்போது தேர்வு செய்யப்பட்டிருக்கிற இடங்களை பார்க்கும்போது அவைகளால் நீர்நிலை இட இடங்கள். அந்த நீர்நிலை இடங்களில் கட்டுவதற்கு அரசே முயற்சி செய்தால் சென்னையை போலதான் தத்தளிக்க வேண்டிய நிலை வரும். இதற்கு அரசு தான் காரணம். இதனை அரசு கவனத்தில் கொண்டு இருக்கும் இடத்தில் செலவினங்களை குறைத்து இருக்கும் இடத்தையே தேவையான அளவுக்கு எடுத்து பொதுமக்களின் நலனை கருதி எல்லோருக்கும் வந்து செல்வதற்கு ஒரு காரியத்துக்கு இப்போ கிராமப்புறத்தில் வர்ற மக்களுக்கு ஒரே காரணத்தில் ஒரே காலத்தில் எல்லா காரியத்தையும் பார்ப்பதற்கு ஏதுவாக அரசு சிறப்பு கவனம் செலுத்தி செய்து மக்களுக்கு நல்ல காரியம் செய்ய வேண்டி.